மனோஜ் வாங்கின வீட்டில் எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜயா. விஜயா வந்து அண்ணாமலைகிட்ட சொல்லுது, வாங்க வாக்கிங் போயிட்டு வரலாங்குது. அப்போ வா வாக்கிங் போகிறாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இயற்கையான காற்றா இருக்குங்க. நம்ம வீடும் இருக்க ஒரே இது காற்று வந்து மாசுவாக இருக்கும், அதாக இருக்கும், இதாக இருக்கும், ஒரே கார்பன் டை ஆக்சைடாக இருக்கும் நம்ம தெருவில் அப்படிங்குது விஜயா. அதை கேட்டுட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா என்றைக்கும் நம்ம பழைய வீட்டை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு. ஆமாம் போங்க, உங்களுக்கு இதே வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு நிற்கிது விஜயா, வந்து ஆடிக்கிட்டு நிற்கிது ரோட்டில் நடக்காமல். இங்கே வீட்டுக்கு வர்றாங்க ரெண்டு பேரும். வீட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ரோஹிணி வந்து மனோஜும் ரோஹிணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஆள் அங்கே வர்றாரு. அதாவது எப்படி வந்தாருன்னா, அந்த அங்கே போய் அது ஒரு இளநிக்காரன்ட்ட இளநி குடிக்கிறாரு அண்ணாமலை. அவர் எங்கே இங்கே வந்திருக்கிறீங்க, புதுசாக இருக்கிறீங்களே இந்த ஏரியாக்குன்னு கேட்குறாரு. இந்த பெரிய வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோன்னொன்னே அந்த இளநிக்காரர் என்ன பண்ணிட்டாரு, ஓட்டு வீட்டு ஓனருக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டார் விஷயத்த, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து யாரோ வந்து குடியிருக்கிறாங்கன்ட்டு. அங்கே ப மனோஜும் ரோஹிணியும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஓனர் வந்துடுறாரு. ஓனர் வந்து சொல்கிறாரு, இங்கே யா நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாரு. அதை நான் தான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் யார் அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. நான் இந்த வீட்டுக்கு ஓனர் யா அப்படின்னா, ஓனரா? நான் தாங்க ஓனர் இந்த வீட்டுக்கு, நான் இந்த வீட்டை வாங்கிட்டேங்க அப்படின்னு. யார் வீட்டை யார் யா வாங்குறது அப்படின்னு கேட்குறாரு அவர். கேட்கும்போது என்ன சொல்கிறார் மனோஜ், என்ன நீங்கள் பேசுகிறீங்க? ஆமாம் ஐயா, இந்த வீடு என் வீடு, வீட்டை விட்டு காலி பண்ணுங்க அப்படிங்கும்போது நான் கதிர்வேல்கிட்ட தான் இந்த இதை வாங்கினேன், இந்த வீட்டை வாங்கினேன் அப்படிங்கிறாரு.
அப்போ அதுக்கு
மன் மனோஜை வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, இரு மனோஜ் நம்ம வந்து கேட்போம், என்னன்னு கேட்போம் அப்படின்னு. சார் சொல்லுங்கள் சார் என்ன? ஐயா இந்த வீடு என் வீடு, அந்த கதிர்வேலுங்கிறவன் என் வீட்டை வாடகைக்கு இருந்து அந்த வீ எல்லார் இடத்துலையும் இந்த மாதிரி தான் பண்ணுறான். அவன் இப்போ கேள்விப்பட்டேன், கதிர்வேலுங்கிறவன் வாடகைக்கு இருந்தான், உங்கள்கிட்ட விற்ற மாதிரி நடிச்சுட்டு உங்கள்கிட்ட முப்பது லட்ச ரூபா வாங்கிட்டு ஓடி போயிட்டான். அதனால் இங் எனக்கு அவனை நான் அதாவது நான் வாடகைக்கு தான் இந்த இடத்த அவனுக்கு நான் கொடுத்தேன், நான் சொந்தமாக்கிக்க கொடுக்கல. அதனால் இந்த வீட்டை விட்டு நீங்கள் காலி பண்ணி இப்போவே காலி பண்ணி போங்க, நான் வீட்டை பூட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு மனோஜ் வந்து ரொம்ப இதாகி ரொம்ப வெக்ஸாகி உட்காந்துடுறாரு. ரொம்ப கவலையாக உட்காந்துருக்கும் போது ரோஹிணி அப்படியே நடிக்குது, மயக்கம் மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி நடிக்கும்போது ரோஹிணி ரோஹிணின்னு பதறுது விஜயா. உடனே மீனா கொண்டு வந்து தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி விட்டுறாங்க. என்ன மனோஜ் நம்ம முப்பது லட்சம் ஏமாந்துட்டோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ மனோஜ்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி முப்பது லட்சத்தை நம்ம ஏ ஏமாந்துட்டோமா அப்படின்னு கேட்கும்போது மனோ அதாவது வந்து ரோஹிணி மனசுக்குள்ளேயே நினைக்கிது, நம்ம எவ்வளவு ஏமாற்றினோம், இப்போ நம்மளே ஏமாற்றிட்டு போயிட்டானே ஒருத்தன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ இவங்க போக மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு ஒரு வழி கிடைக்காம நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அண்ணாமலை சொல்கிறாரு. அப்போ விஜயாவும் சொல்லுது, எங்களுக்கு ஒரு வழி கிடைக்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் அப்படின்னு உட்காந்துக்குது விஜயா. அப்போ சொல்கிறாரு ம முத்து சொல்கிறாரு, சார் கொஞ்சம் புரிஞ்சுங்க சார், அவன் இப்போ தான் முன்னுக்கு வந்தான், இப்போ தான் இந்த வீட்டை வாங்கின சந்தோஷத்தில் இருந்து சந்தோஷத்தில் இருந்தான். ஆனால் வந்து அவனுக்கு முப்பது லட்சங்கிறது பெரிய காசு சார் எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஏய் முத்து உன் வேலையை பார்த்துட்டு போடா, இதில் தலையிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு நான் போலீஸுக்கு போகிறேன் சார். நீ ஏன்யா போலீஸுக்கு போகணும், நானே வரும்போது போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து கேட்குறாங்க என்ன ஏதுன்னு கேட்கும்போது எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க.
சொல்லும்போது இந்த மாதிரி இல்லைம்மா இவங்க சொல்கிறது கரெக்டு தான், நீங்கள் வந்து இந்த இந்த வீடு வந்து இவரோட இவரோட ஓன் வீடு, அதனால் நீங்கள் வந்து இப்போ தானே வந்தீங்க, நீங்கள் யார்கிட்ட வாங்குனீங்கன்னா அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, அந்த கம்ப்ளைண்ட்டையும் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறாரு வந்த போலீஸு. உடனே அழுதுகிட்டே நிற்கிதுவோ எல்லோரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு மனோஜை போட்டு ரொம்ப சத்தம் போடுறாங்க. நான் படித்து படித்து சொன்னேன் மனோஜ் உங்ககிட்ட, நீ இந்த மாதிரி எதுவுமே பார்க்கல அப்படின்னு கேட்கும்போது சுருதி கேட்குறாங்க, ஏன் மனோஜ் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு என்னத்துக்கு போனீங்க? இல்லை மூணு கோடி ரூபாய்க்கு எவ்வளவு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகும்னு கேட்க போனேன். நீ ஏன்டா இத்தனை படிப்பு படிச்சிருக்கியா, உனக்கு அறிவே இல்லையாடான்னு முத்து கேட்குறாரு. முத்து நீ என் விஷயத்தில் தலையிடாத அப்படிங்கிறாரு. நீ இந்த இவ்வளவு காசு முப்பது லட்ச ரூபாயும் இழந்துமா நீ இப்படி நிற்கிற அப்படின்னு திமிரா பேசுகிற அப்படிங்கும்போது உடனே கேட்குறாங்க விஜயா, ஏன்டா உன் காசாடா, வெறும் முப்பது லட்சம் தானடா, அது வந்து ரோஹிணி வாங்கி கொடுத்துருவா அவங்க அப்பாட்டேருந்து. ஆமாம் ஆமாம் எல்லா காசையும் வாங்கி கொடுத்தாங்க, இப்போ ரோஹிணி வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, முத்து தயவு செஞ்சு எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்றாங்க.